ஒவ்வொன்றும் தடை ஆறை உடைய பத்து தடைகள் வரைபடத்தில் காட்டப்பட்டுள்ளவாறு தொடுக்கப்பட்டுள்ளன. பத்து தடை, பத்து தடை, பத்து தடை ஜாமனன். ஒன்று ரெண்டு மூன்று, ஒன்று ரெண்டு மூன்று. இதில் ஒரு நடுவில் ஒரு கோடு, இதில் ஒரு கோடு, இதில் ஒரு கோடு. விளையாடி வச்சிருக்கீங்க. எல்லாமே ஆர் ஆர் இருக்காங்கண்ணே. R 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 R. உங்கள் தடை இருக்காடா? இல்லை, பி இதான் பி புள்ளி, இதே புள்ளியா? ஆ, என்ன கான்செப்ட் கேட்குறாங்க? ஒவ்வொன்றும் தடை ஆறையுடைய பத்து தடைகள் ஒரு தரப்பு காட்டப்பட்டுள்ளது தொடுக்கப்பட்டுள்ளன. முனைகள் ஏவிற்கிடையிலான உள்ள தடை ஐம்பது கிலோ ஓமினின் ஆறின் பெருமானம். சமவெள தடை பெரியார் எவ்வளோன்னு கேட்டால் ஐம்பது ஓமா. அப்படி தானே எடுத்துக்கோங்க. ஐம்பது ஐம்பது கிலோ கிலோ சமவெள தெரியாது. இப்போ மின்னோட்டம் தானே போமா? இங்கே இந்த ஒரு மின்னோட்டம் போகுது. இந்த அப்போ தான் சமாந்தர தடையா தொடர் தடையான்னு தெரியும் உங்களுக்கு. இங்கே இந்த மின்னோட்டம் தான் அதை அனுப்புகிறேன், ஐ அனுப்புகிறேன், சும்மா அனுப்புகிறேனே, ஐ அனுப்புகிறேன். போனவங்க ரெண்டாக உடைவாங்க. ஏன்னா ரெண்டுலேயும் தடை இருக்குது. இவர் ரெண்டால் உடைஞ்சு இங்கால போயிடுவார், இவர் ரெண்டாக உடைவார். அப்போ இதில் ஒரு ஐ ஒன் உடையா, ஐ ஒன் ஐ டூ ரெண்டாக உடைஞ்சாலும் மின்னோட்டம் உடைஞ்சாலும் இவங்க ரெண்டு பேரும் சமாந்தரமாக இருக்காங்க. சரியா? இப்போ ஐ ஒன் ஐ டூ இங்கே வந்து சேர்ந்துடும். அப்புறம் என்ன செய்யும்? இங்கே வந்தோடனே இந்த ரெண்டு புள்ளியும் பாமே, இது இவ்வளோ சமாளித்த கூடு தானே, இவ்வளோ சமாளித்த கூடு. அதே மாதிரி என்ன செய்யும்? வந்தவங்க எல்லாம் சரியாக சமஅழுத்த கோடுன்றால ஃபுல்லாக என்ன செய்வாங்க? I one I I one I two என்ன செய்வாங்க? ஃபுல்லாக ஐயா அவங்க எல்லாரும் வந்து சேர்ந்துருவாங்க, கூட்டமாக சேர்ந்து. அப்புறம் என்ன செய்வாங்க? மூண்டா உடைவாங்க. விளங்கா சொல்கிறது? அப்போ சொல்கிற கான்செப்ட் விளங்குதா? இப்போ ஐயன் வந்தவங்கடா, இது ஒரு சமஅழுத்த கோடு, இங்கெல்லாம் ரெண்டாக உடையுது. அப்போ ஐ ஒன் ஐ டூ ஒன் உடைவாங்க. அப்போ ஐ ஒன் ஐ டூ ஒன் வந்தவங்க இங்கே வந்து நின்றுட்டு இது ஒரு சமஅழுத்த கோடுடா. அப்போ இது சமஅழுத்த கோடுடா, இது என்ன சொல்ற? சமஅழுத்த கோடுன்னு சொல்கிறேன்னு என்ன மீனிங்கண்டா, அழுத்தம் பூஜ்ஜியமாக இருக்குமென்னு சொல்ல வர்றேன். சரியா? சீராக இருக்குமென்னு சொன்னாலும் சரிதான். இப்போ எப்படி சொல்கிறது, பூஜ்ஜியம் பண்ணிட்டு இப்போ இதில் சரி, இதில் ஒரு பூஜ்ஜியம் இருக்குன்னு வைப்போம், பூஜ்ஜியம் வோல்ட்டுண்டு. அதே மாதிரி இதில் சும்மா சொல்கிறேன், இது நாலு வோல்ட், இது பூஜ்ஜியம் ஆகுது. அதே மாதிரி இங்கே நாலு பூஜ்ஜியம் ஆயிடும். பார்த்தீங்களா, ரெண்டு சமஅழுத்தமாக இருக்கும். சரியா? அப்போ சரி, அவ்வளோலாம் யோசிக்க தேவையில்ல. இப்போ இந்த படத்தை நான் இப்படி கட்டுறேன், இது இன்னும் கொஞ்சம் விளக்கமாக இருக்கும். இப்போ இப்படி ஒரு ஆர், இந்த தடை இந்த பாருங்க, இந்த ஆர் முதல்ல ஆர் தடை வந்து இந்த ரெண்டு ஜாயினையும் பிடிச்சி இப்படி ஒன்றா முட்டி விடுறேன். இந்த ரெண்டையும் இங்கே வந்து முட்டுறேன். அப்போ எப்படி வரும்? இப்படி ஒரு ஆறும், அதே மாதிரி இப்படி ஒரு ஆறும் வரும். ஏ இவ்வளோ ஆ இப்போ விளங்குதா? இந்த ரெண்டு புள்ளியும் எடுத்து ஒரு இடத்துல முட்டி விட்டேன். இந்த பாருங்க, முட்டிட்டேன், ஆறு வந்துட்டு. அதே மாதிரி இவ்வளோ புள்ளியை எடுத்து ஒரு இடத்துல முட்டிட்டேன். முட்டிட்டு என்ன செய்கிறேன்? மூண்டா பிரிக்கிறேன். இதில் ஒரு ஆறு, இதில் ஒரு ஆறு, இதில் ஒரு ஆறு.
ஓர் ஆர் ஆர். சரியா? பிறகு என்ன செய்கிறேன், இவ்வளோ புள்ளி ஒன்றா சேர்த்து போட்டு நாலு ஆறாக பிரிச்சிருக்கேன். இந்த கான்செப்ட் நல்லா இருக்கே. ஆ இதில் ஆர், இதில் ஆர், இதில் ஆர், இதில் ஆர். என்னங்கதா? இந்த சமஅழுத்த புள்ளி எடுத்து இதில் ஒன்று ஒட்டியிருக்கேன். இவ்வளத்தையும் எடுத்து இதில் ஒட்டியிருக்கேன். இவ்வளத்தையும் எடுத்து இதில் ஒட்டியிருக்கேன். மொத்தமாக சமஅழுத்தோட ஆர் சமன் ஐம்பது கிலோ. ஆஹா ஆஹா. அப்போ இதுக்கு இது சமாந்தரம், இதுக்கு மூணுக்கு சமாந்தரம், இதுக்கும் இது சமாந்தரம். முதல்ல இதில் இதை காணுவோம். இது ஒரு சுற்று, இது ரெண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று. ஏண்டா இவ்வளோ தொடராக இருக்குது. இந்த செட்டும் இந்த செட் இந்த செட் இந்த செட்லாம் தொடராக இருக்குது. ஆனால் இதுக்கு இது என்ன செய்யுது, சமாந்தரமாக இருக்குது இவ்வளோ. முதலாவது செட்டுக்கு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, சமாந்தரம்னா என்ன, ஒன்றுங்கள் ஆர் சமன் ஒன்றுங்கள் ஆர் ஒன் ப்ளஸ் ஒன்றுங்கள் ஆர் டூ. ஒன்றுங்கள் ஆர்னா இந்த இருக்குது, ஒன்றுங்கள் ஆர் ப்ளஸ் ஒன்றுங்கள் ஆர். அப்போ ஆர் பொதுவாக எடுத்தோம்னா ஆர் ரெண்டாம் அடுக்கு, அப்போ ஆர் பை டூ. அப்போ இது எவ்வளோ இருக்கும், ஆர் பை டூ. இதில் என்ன இருக்குது, ஆறு மூன்று தடவை வரப்போகுது. அப்போ நான் சரி எழுதி காட்டுவோமே. ரெண்டாவது ஒன்றுங்கள் ஆர் சமன் ஒன்றுங்கள் ஆர் ஒன் ப்ளஸ் ஒன்றுங்கள் ஆர் டூ. தலைகளாக மாற்றணும் இல்லோடா. ஒன்றுங்கள் ஆர் இது இருக்கும், அப்புறம் தலைகளாக மாற்றினேன் ஆர் சமன் ஆர் பை டூ உண்டு. சரி, அப்புறம் அதை ஜோசிக்கல. அப்போ ஒன்றுங்கள் ஆர் ஒன் ஒன்றுங்கள் ஆர் ஒன் ஒன்றுங்கள் ஆர் ஒன்றுங்கள் ஆர் ப்ளஸ் ஒன்றுங்கள் ஆர் ப்ளஸ் ஒன்றுங்கள் ஆர். அப்போ ஒன்றுங்கள் ஆர் சமன் த்ரீ இங்கள் ஆர். அப்போ ஆர் சமன் ஆர் பை த்ரீ. அப்போ வெளியே விளங்கிட்டு ஆறு ரெண்டு தடவை இருக்கால ஆர் பை டூ போட்டுருவேன். ஆறு மூணு தடவை இருந்தால் ஆர் பை த்ரீ போடணும். இது நாலு தடவை இருந்தால் இப்போ என்ன வரும், ஆர் பை ஃபோர் வரப்போகுது. என்ன அப்போ மொத்தமாக வர தொடரில் இருக்கலாம். எப்படி தெரியுமா, ஆர் முதலாவது ஒரு ஆர் இருந்தவர், அடுத்த செட்டில் ஆர் பை டூ இருந்தவர், அடுத்த செட்டில் ஆர் பை த்ரீ இருந்தவர், அடுத்த செட்டில் ஆர் பை ஃபோர் இருந்தவர். ரெண்டுக்கும் இடையிலான சம அழுத்த ஐம்பது கிலோ ஓமா. அப்போ ஐம்பது கிலோ ஓம் சமன் தொடராக நிறைய பேருக்கு கூட்டுவோம். R plus R by two plus R by three plus R by four. அப்போ ஐம்பது கிலோ அப்படியே இருக்கட்டும் சமன் ரெண்டு மூணு நாலு ரெண்டா போமாசி நான் மூணு பன்னெண்டு செட்டாமா, பன்னெண்டு எட்டு செட்டாமா இல்லை பன்னெண்டு செட்டாமா, பன்னெண்டு போமாசி எடுத்தண்டா கீழே ஒன்று இருக்குது. பன்னெண்டு தர ஒன் ஒன்று தர பன்னெண்டு பன்னெண்டு. அப்போ ஆறையும் பன்னெண்டு அப்படின்னா பன்னெண்டு ஆறு, ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டு பன்னெண்டு, அப்போ ஆறு ஆறு, நான் மூணு பன்னெண்டு, அப்போ நாலு ஆறு, நான் மூணு பன்னெண்டு மூன்று ஆறு. மொத்தமாக கூட மாட்டா ஐம்பது சமன் பன்னெண்டு பதினெட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சாறு இருபத்தி அஞ்சு ஆறுங்கு பன்னெண்டு. எஸ் இருபத்தஞ்சு ஐம்பது இல்லை, இருபத்தஞ்சு ஒன்று இருபத்தஞ்சு ரெண்டு ஐம்பது. இப்போ ஆறு ப பிரிக்க பன்னெண்டு பிரிக்குது ஆறு, அங்கே வந்து பெருக்கு போடும். அப்போ ஆறு சமன் எவ்வளோன்னு கேட்டிங்க, ரெண்டால் பிரிக்கணும் பன்னெண்டு தர ஆறு சமன் என்னென்னு கேட்டிங்கன்னா இருபத்தி நாலு வரும். ஏன்னா பன்னெண்டை நாங்கள் ரெண்டால் பிரிக்கணுமெண்டா இருபத்தி நாலு. ஏன்னா ஏற்கனவே இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பது வெட்டணும் ரெண்டு முறை. அப்போ பன் பிரிபடுறது அங்கே போய் பெருக்கப்படும். அப்போ ஆறு சமன் எத்தனை இருபத்தி நாலு கிலோ. அவ்வளோதான்.